Tamil Nadu Congress கமிட்டியினுடைய கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் ஒரு சில வினாக்களுக்கான விடைகளை தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை வழக்கு என்பது தற்போது தமிழ்நாட்டில் இருபுறம் பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கு. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்ததாக காவல்துறை ஒரு பக்கமும், மற்ற கட்சிகள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல, தீவிரமடைந்து விசாரணையை தீவிரப்படுத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் சொல்றாங்க. இதுல காங்கிரசினுடைய பதில் என்னவா இருக்கு?
பலமுறை ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், கொலை செய்திருக்கிறார்கள், சிசிடிவியில பதிவாகி இருக்கிறது. அந்த பதிவை வைத்து இவர்கள் தான் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் மட்டும் இதில் ஈடுபட்டிருக்கிறார்களா, இவர்களுக்கு பின்புலமாக யாராவது இருந்திருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்து விசாரணை செய்து புலன் விசாரணை அடிப்படையில் வெளியே கொண்டு வர வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆகவே விசாரணை, புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் மீடியா ட்ரையல் நடத்துவதற்கு வாய்ப்பில்லை. காவல்துறை வலிமையான காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை எப்பொழுதுமே ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகராக பேசப்பட்ட காவல்துறை. காவல்துறையை முழுமையாக நம்புகிறோம், உண்மையை வெளியே கொண்டு வருவார்கள். புலன் விசாரணை நடக்கட்டும், நடந்து கொண்டிருக்கிறது. உண்மை குற்றவாளியை வெளியே கொண்டு வருவார்கள் என்று முழுமையாக நம்புகிறோம். இப்பொழுது புதிய காவல்துறை ஆணையராக திரு அருண் அவர்கள் நல்ல ஒரு அதிகாரியை நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இனிவரும் காலங்களில் சென்னையில் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த கொலை வழக்கில் சற்று நேர செய்தியாளர் சந்திப்பிற்கு முன்பு சொல்லியிருந்தீங்க, ஆருத்ரா நிதி நிறுவனத்து மேல சந்தேகம் எழக்கூடிய வேளையில காவல்துறை விசாரணையை தீவிரப்படுத்தணும்ட்டு, அது பற்றிய கருத்து என்ன?
2 தினங்களாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் போதும் அஞ்சலி செலுத்தும் போதும் அங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாம் சொல்லுவதெல்லாம் இந்த ஆருத்ரா கோல்டு கம்பெனி பாஜக பாரதிய ஜனதா கட்சியுடைய சிபாரிசியில் அவருடைய ஆதரவில் இது செயல்பட்டது. குற்றப்பத்திரிகை, அதாவது முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்த பிறகு எஃப்ஐஆர் போட்ட பிறகு அவருக்கு மாநில அளவில் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தவறு செய்பவர்களுக்கு உறுதுணையாக பாஜக இருந்திருக்கிறது. இந்த கொலையிலும் அந்த ஆருத்ரா என்ற நேம் வருகிறது, தங்க கம்பெனி. இதையும் இந்த வியூகத்திலையும் அந்த கண்ணோட்டத்திலையும் அந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும். எதையும் விட்டுவிடக்கூடாது. பல கோணங்களில் விசாரிக்கட்டும், இந்த கோணத்திலும் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
குற்றவாளிகள் அதிகளவு பாஜகவில் பொறுப்பில் இருக்கிறார்கள் நீங்க சொல்றீங்க. ஒரு புறம் பாஜகவில் இருந்து சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கேடாக இருக்கு அப்படின்ட்டு கூட்டணி கட்சியும் ஆளுங்கட்சியுமான திமுக மீது குற்றம் சாட்டுகிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னதான், தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவில் உள்ள உலகத்தில் உள்ள காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு நிகராக பேசப்பட்ட காவல்துறை தான். ஆனால் இந்த குற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்துவதற்கு தான் இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏடிஜிபி தலைமை கூடுதல் இயக்குநரை மாற்றியிருக்கிறார். பெருநகர் காவல்துறை ஆணையாளரை மாற்றியிருக்கிறார்கள். இனிமேல் அது கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். மாண்பு முதலமைச்சரிடமும் காவல்துறை மானியத்திலும் இது விஷயமாக பேசியிருக்கிறோம். எந்த ஆட்சி வந்தாலும் இந்த குற்றங்கள் நடப்பது வாடிக்கையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை கடந்து போய்விட முடியாது. இந்த குற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் காங்கிரசுடைய விருப்பம்.
இறுதியாக இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை தேவைப்படும் congress கட்சி நினைக்குதா?
தேவை இருக்காது. தமிழ்நாடு காவல்துறையே உண்மையான குற்றவாளிகளை வெளியே கொண்டு வரதான் நம்புறோம். அதற்கு மேலே ஏதாவது இதில் பிரச்சனை இருந்தால் அதை பற்றி யோசிப்போம்.
பல்வேறு சுவாரஸ்யமான வினாக்களுக்கு தொடர்ச்சியாக பதிலளித்திருக்கிறார் செல்வப்பெருந்தகை. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீசுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.